வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி சூர்யா போற்றி சுந்தரா போற்றி வீர்யா போற்றி வினைகள் களைவாய் எங்கள் குறைகளெல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி திருவருள் தருவாய் சந்திரா போற்றி சத்குரு போற்றி சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி சிறப்புமணியே செவ்வாய் தேவே குறைவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீ இந்தல்கள் நீக்கு புதபகவானே பகவானே பொன்னடி போற்றி பதந்தாழ்வாய் பன்னொழியானே உதவியே அருளும் புத்தமா போற்றி குணமிகு வியாழ குரு பகவானே மணவுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய் ப்ரகாஸ்பதிவ்யாள பரகுரு நேசா கிரகதோஷுமின்றி கடட்சி தருள்வாய் சுக்கிரமூர்த்தி சுகமிகு ஈவாய் வக்ரமின்றி வரமிகு தருவாய் வெಳ್ಳಿ சுக்கிரவித்தகவேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் இந்தருள் தாதா அரவேனும் ராகு ஐயனே போற்றி கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள் புரி அனைத்திலும் வெற்றி ராகுக்கினிய ரம்யா போற்றி கேதுத்தேவே தேவை கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் தீர்மாய், வாதம் வம்பு வழக்குகள் இன்றி கேதுத்தேவே தேவே கெண்மையாயிர்சி